இது இல்லாமல் ரத்த ஓட்டம், ரத்த அதிகரிப்பு, வயிற்றில் உள்ள பிரச்சனைகள், வயிற்று கோளாறுகள், என்னென்ன கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு தேவையில்லாத கெட்ட கொழுப்புகள் எல்லாம் அப்படியே குறைச்சிட்டே வந்துகிட்டே இருக்கும். சுக்கு, மிளகு, திப்பிலி, சித்தரத்தை இது எல்லாத்தையும் அழகாக மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் ஈக்குவலான சமமான அளவில். அடுத்தது நம்ம என்ன பண்ணுறோம், லெமனை ஊற வச்ச அந்த லெமன் தோலை மட்டும் ஊற வச்சுருக்கோம் இல்லையா நைட்டு, அது காலைல பார்த்திங்கன்னா நம்ம ஒரு டம்ளர் யூஸ் பண்ணி அது அழகாக ஜூஸ் இறங்கியிருக்கும். நல்லா கடைசியாக புழிஞ்சிட்டு அந்த சாறு நைட்டு ஃபுல்லாக ஊறுச்சு பார்த்திங்கன்னா தண்ணியில், அந்த சாறில் என்ன பண்ணுறோம், சின்னவங்களாக இருந்தால் 1 டீஸ்பூன், பெரியவங்களாக இருந்தால் 2 டீஸ்பூன் அழகாக மிக்ஸ் பண்ணி அப்படியே வெறும் வயிற்றில் குடிச்சிட்டு சும்மா லைட்டாக வாக்கிங், சின்ன ஒர்க் அவுட் பண்ணாலே போதும். இல்லை என்னால் ஒர்க் அவுட்லாம் பண்ண முடியாது அப்படின்னு கேட்டிங்கன்னா குடிச்சு கொஞ்சம் கொஞ்சம் உடம்பு, அதாவது டக்குன்னு படுத்துடாமல் அப்படியே உட்காந்துடாமல் கொஞ்சம் மூவ்மெண்ட் கொடுத்தோம்னா உடம்பு அதில் உள்ள இதெல்லாம் கலோரிஸ்லாம் பேர்ன் பண்ணி அழகாக ஸ்டெப் ஸ்டெப்பாக வந்து குறைய ஆரம்பிக்கும். இது வயிற்றில் தொப்பை இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். சில பேர் ப்ரெக்னென்ட் லேடிலாம் அவங்க வந்து யூஸ் பண்ண வேண்டாம், ஏன்னா காரம் அவ்வளோதான். ப்ரெக்னென்ட் லேடிஸ் மட்டும் யூஸ் பண்ண வேண்டிய தேவையில்லை.